ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைலாம் பேச தெரியுதுல்ல, அப்போ நல்ல கதையை கையாள தெரியணும்ல, நல்ல படம் கொடுக்க தெரியணும்ல. ஒரு பொண்ணு எவன் கூட வேணாலும் போகலாம், எவன் கூட வேணாலும் புள்ள பற்றுக்கலாம், எவன் கூட வேணாலும் படுக்கலாம், தண்ணி அடிக்கலாம், தம் அடிக்கலாம், நேட் நைட்டில் வீட்டுக்கு வரலாம். இந்த மாதிரி படம் எடுக்கிற உன் வீட்டு பொண்ணு எவன் கூட போனாலும், எவன்கிட்ட பிள்ளை வாங்கினாலும், லேட் நைட்டில் வீட்டுக்கு வந்தாலும், தம் அடித்தாலும், தண்ணி அடித்தாலும் நீ ஏற்றுப்பியா? சமீபத்தில் ஒரு படத்தோட டீசர் வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த படம் தான் BAD GIRL. இந்த படத்தோட இயக்குனர் வந்து வர்ஷாபரத். இவங்க வந்து வெற்றிமாறனோட உதவி இயக்குனர். அவங்களுக்கு இது முத படம். முத படத்திலே நான் உலகம் ஃபுல்லாக திரும்பி பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கேவலமான கதையை படமாக்கி வச்சுருக்காங்க. இன்றைக்கி பல இயக்குநர்கள் படம் எடுக்கிறாங்க. பெண்ணுரிமை காக்கணும், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பெண்களையும் நம்ம சரிசமமாக நினைக்கணும் அப்படின்னு படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு மத்தியில் இந்த வர்ஷாபரத் அப்படின்றவங்க வந்து பெண்களுக்கும் சுதந்திரம் இருக்குது, அவங்களையும் சுதந்திரமாக விடணும், நம்ம வீட்டு பெண்மணிகள் எவன் கூட வேணாலும் போகலாம், எவன் கூட வேணாலும் உறவு வச்சுக்கலாம், பெண்கள் விருப்பப்பட்ட மாதிரி தம் அடிக்கலாம், தண்ணி அடிக்கலாம், இதுக்கு அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது அப்படின்ற மாதிரி படத்தோட டீசர் இருக்குது. இதை பார்க்கும்போது பல சமூக ஆர்வலர்கள் கொந்தளிக்கிறாங்க. இது வந்து தவறு, இந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது, ஏற்கனவே இன்றைக்கி கலாச்சாரம் கெட்டு நாசமாக போயிட்டுருக்கு, இந்த டைமில் இந்த மாதிரிலாம் படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கும் ஒரு சிலர் ஆதரவு கொடுத்துருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா சகோதரர் விஜய் சேதுபதி, தோழர் paranjith, வெற்றிமாறன் போன்றோர் இதுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கதைகளத்துக்கு இந்த மாதிரி தவறு பண்ணுற பெண்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய வெற்றிமாறனாக இருக்கட்டும், விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், ப ரஞ்சித்தா இருக்கட்டும், உங்களுக்கு பிறந்த உங்கள் பொண்ணுங்க இந்த மாதிரி தவறு பண்ணால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இப்போ சமீபத்தில் கூட மிஸ்கினோட ஒரு படத்தில் ஆண்ட்ரியாவை வந்து அம்மனமாக காட்டினாங்களாம். உன் பொண்டாட்டி பிள்ளைங்க, உன் பொண்ணை இந்த மாதிரி அம்மனமாக காட்டி நீ படம் எடுப்பியா? இன்றைக்கி சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக அடுத்தவன் பொண்டாட்டியை அடுத்தவன் பொண்ணை இந்த மாதிரி அம்மனமாக காட்டி படம் எடுக்கிறீங்க. அடுத்தவங்க பொண்ணு கெட்டு நாசமாக போகிறதுக்கு என்னென்ன கதையை கையாள முடியுமோ அத்தனையும் கையாண்டு கேவலமான திரைக்கதை அமைச்சு படம் எடுக்கிறீங்க. சமீப காலமாக நம்ம நாட்டில் வந்து பாலியல் வன்கொடுமை ரொம்ப பெருகி போச்சு. இதுக்கு ஒரு சிலர் வந்து ஆண்களை தவறு சொன்னாலும் பல பேர் வந்து பெண்களை தவறு சொல்கிறாங்க. உடை நாகரிகம் இல்லை, நடை நாகரிகம் இல்லை, 12 மணிக்கு வெளியில் சுற்றுறாங்க, 1 மணிக்கு வெளியில் சுற்றுறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, ஆண்களுக்கு இணையாக அவங்களும் செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி பல பேர் பெண்கள் மேலே பழிய போடுறாங்க. இப்படி இருக்கிற காலத்தில் இந்த மாதிரி பெண்கள் வந்து யார் கூட வேணாலும் போகலாம், எவன் கூட வேணாலும் படுக்கலாம், எவன் கூட வேணாலும் பிள்ளை பற்றுக்கலாம், எவனை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், விருப்பப்பட்ட நேரத்தில் வெளியில் சுற்றலாம். இந்த மாதிரி படம் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம கலாச்சாரத்தை, நம்ம பெண்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி, கேவலப்படுத்துகிற மாதிரி இல்லையா சொல்லுங்கள்? ஒரு படம் வெளியாகி சர்ச்சையாகலாம் பரவாயில்ல, டீசர்லேயே நீங்கள் இவ்வளோ பெரிய சர்ச்சையை கொடுத்துருக்கும் போது அந்த படம் வெளியே வந்தால் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்? தயவு செய்து பண நோக்கத்தோட, வியாபார நோக்கத்தோட பணம் எடுக்காமல் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் கட்டி காக்கிற மாதிரி படம் எடுங்க. ஏன்னா அன்றைக்கி ஒரு படத்தை பார்த்து 4 பேர் திருந்தலைனாலும் பரவாயில்ல, யாரும் கெட்டு போயிடக்கூடாது, சரிங்களா? இன்றைக்கி ஒன்றுமே தெரியாமல் இருக்கிற பல பெண்கள் இந்த படத்தை பார்த்தாங்க அப்படின்னா நம்மளும் என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளும் எவன் கூட வேணாலும் போகலாம், எவன் கூட வேணாலும் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியத்தை ஊக்குவிக்கிற மாதிரி நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க. இது மிகப்பெரிய தவறு. இந்த மாதிரி கதைகளத்தை கையாளுறதை தயவு செய்து கைவிட்டுருங்க. பணம் மட்டுமே நோக்கம் கிடையாது. பணம் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். நீங்கள் பல பேர் எந்தெந்த வழியிலோ சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. நமக்குன்னு ஒரு கொள்கையோட இப்படி தான் சம்பாதிக்கணும், இப்படி தான் படம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி படம் எடுங்க. நான் போன பேட்டியில் கூட சொல்லியிருந்தேன், ரஞ்சித் அவர்களுக்கு சமூக அக்கறை இருக்குது, அதனால தான் ஜே பேபி மாதிரி ஒரு படமும் பாட்டில் ராதா மாதிரி ஒரு படமும் கொடுத்தாரு அப்படின்னு. ஆனால் அது போன்ற இயக்குனர் மனசுக்குள்ளே இப்படி ஒரு வன்மமும் இருக்குது அப்படின்றத காட்டுற மாதிரியும் ஒரு சில படங்கள் கொடுக்குறாங்க. தொடர்ச்சியாக வந்து எதிர் சமூகத்தினரை குறை சொல்கிற மாதிரி, அந்த சமூகத்துக்காரனால தான் இப்படி ஆயிட்டோம், இந்த சமூகத்துக்காரனா இப்படி பண்ணிட்டான்ற மாதிரி மற்ற சமூகத்தை குறை சொல்லியும் நீங்கள் படம் எடுக்கிறீங்க. உங்கள் சைடு நியாயம் இருக்கலாம், ஆனால் அடுத்த சைடு 100% தவறு இருக்கிற மாதிரி நீங்கள் திணிக்கிறதே பெரிய தவறு. இளைஞர்களை சீர்திருத்த என்ன வழி பண்ணணுமோ அதை பண்ணணும். அதை விட்டுட்டு என்றோ நடந்ததை இன்று சுட்டி காட்டி நீங்கள் படம் எடுக்கீங்க. இன்று தவறு நடக்காமல் இருக்கிறதா, இல்லை உங்கள் சமூக இளைஞர்கள் தவறு பண்ணாமல் இருக்காங்களா? அவங்க பண்ணுற அநியாயம் இன்றைக்கி எங்கள் யாராலையும் பொறுத்துக்க முடியல. உங்களுக்கு அரசாங்கமும் துணையாக இருக்குது, உங்கள் சமூக தலைவர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? இப்படி படம் எடுக்கலாமா முதல்ல சொல்லுங்கள். சினிமா அப்படின்றது வந்து அனைவரும், எந்த சமூகம் அந்த சமூகம் அப்படி இல்லாமல் எல்லா சமூகத்தினரும் நீங்கள் எடுக்கக்கூடிய படத்தை பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சமூகத்துக்கு நல்ல கருத்தை விதைக்கணும் அப்படின்ற எண்ணம் கூட இல்லாமல், என்னுடைய நோக்கம் நான் சினிமா எடுக்கணும், சம்பாதிக்கணும், அது யார் நாசமாக போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் படம் எடுக்கலாமா? இதில் வேறு கருத்தை விதைக்கிறீங்க, இதுக்கு ஆதரவு வேறு இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வரக்கூடிய காலங்கள் எப்படி போகும் அப்படின்றதே தெரியல. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற வன்மத்தை, உங்கள் ஆத்திரத்தை உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சுக்கோங்க, வெளியே காட்டாதீங்க. புரியுதா? ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைலாம் பேச தெரியுதுல்ல, அப்போ நல்ல கதையை கையாள தெரியணும்ல, நல்ல படம் கொடுக்க தெரியணும்ல. எதுக்கு இப்படி ஒரு கேவலமான படம்லாம் நீங்கள் கொண்டு வரீங்க சொல்லுங்கள்? இதை பார்த்து நம்ம சமூக பெண்கள் திருந்துவாங்களா? கெட்டு நாசமாக போயிட மாட்டாங்களா? கொஞ்சமாவது மனச்சாட்சியோடு நடந்துக்குங்க. ரொம்ப பெண்களை கேவலப்படுத்தாதீங்க.